நான் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த அருமையான ஊழியக்காரர் ஐயாவே, அன்பு சபையாரே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த பெங்களூர் பட்டணத்துல இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை வந்து கொடுக்கறதுல எனக்கு மிகுந்த சந்தோஷத்தையும் கர்த்தருக்கு மகிமையும் உண்டாக்குகிறேன். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவர்.
ஆமென்.
ஒரு நாள் கூட எழுத படிக்க தெரியாத எனக்கு, ஸ்கூலுக்கு போகாத எனக்கு அநேக பாடல்களை எழுத கர்த்தருக்கு மகிமையாய் பாட அவர் கிருபை கொடுத்தார். எத்தனை பேருக்கு சந்தோஷம்? சந்தோஷம் இருக்கிற மாதிரி தெரியல. சந்தோஷம்னா கர்த்தர் ஒரு ஸ்கூலுக்கு போகல, படிக்க தெரியாது, எழுத தெரியாது, கர்த்தர் பாட வச்சார், எழுத வச்சார்னா இதுதான் சந்தோஷம். புரிஞ்சுக்கிட்டீங்க? கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. ஆண்டவர் கொடுத்த அநேக பாடல்ல ஒரு பாடலை பாடி உங்க மத்தியில கர்த்தரை மகிமைப்படுத்திட்டு என்னுடைய சாட்சியோட கூட இன்னும் கர்த்தருடைய வார்த்தைக்கு நான் போக விரும்புகிறேன்.
ஏய் இம்ரான், இம்ரான், அங்க போ, அந்த சேரு போ.
கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு ஷார்ட்டாக கொடுத்துட்டு என்னுடைய சாட்சியை கொடுக்க விரும்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. ஒரு மனிதனுக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுக்க ஆண்டவராகிய இயேசுவால முடியும். ஒரு புழுதி குப்பை கோப்பான நரிக்குறவர் சமுதாயத்திலிருந்து கர்த்தர் என்னை தூக்கி ரட்சித்து தம்முடைய கனமான ஊழியத்தை அழைத்து தம்முடைய மகிமையான வேலையை செய்ய எனக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுத்த ஆண்டவர் அவர் அநேகருக்கு நல்ல எதிர்காலத்தையும் நன்மையுமே கொடுக்கிறவர். நல்ல எதிர்காலம் தருபவர் இயேசு ஒருவரே. நம்ம எதிர்காலம் அறிந்தவர் இயேசு ஒருவரே. நல்ல எதிர்காலம் தருபவர் இயேசு ஒருவரே. நம்ம எதிர்காலம் அறிந்தவர் இயேசு ஒருவரே. ஆராதிப்போமே அவரை, ஆர்ப்பரிப்போமே, உயிருள்ள நாளெல்லாம் நன்றி சொல்வோமே. ஆராதிப்போமே அவரை, ஆர்ப்பரிப்போமே, உயிருள்ள நாளெல்லாம் நன்றி சொல்வோமே. நல்ல எதிர்காலம் தருபவர் இயேசு ஒருவரே. நம்ம எதிர்காலம் அறிந்தவர் இயேசு ஒருவரே. நல்ல கரங்களை தட்டி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று. அல்லேலூயா. உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்குரைத்தவர் நிறைவேற்றுவார். வாக்குரைத்தவர் நிறைவேற்றுவார். என் மேல் அன்பு வைத்து என்னை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்குரைத்தவர் நிறைவேற்றுவார். வாக்குரைத்தவர் நிறைவேற்றுவார். சகல ஜனத்தை பார்க்கிலும் உன்னை ஆசீர்வதிப்பாரே, சகல ஜனத்தை பார்க்கிலும் என்னை ஆசீர்வதிப்பாரே, நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பாரே, நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பாரே. ஆராதிப்போமே அவரை, ஆர்ப்பரிப்போமே, உயிருள்ள நாளெல்லாம் நன்றி சொல்வோமே. ஆராதிப்போமே அவரை, ஆர்ப்பரிப்போமே, உயிருள்ள நாளெல்லாம் நன்றி சொல்வோமே.
கீழே உக்காருடா. கீழே உக்காரு. கீழே உக்காரு.
நல்ல கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக மாதத்தின் முதலாம் நாள் இந்த பெங்களூர் பட்டணத்திலே கர்த்தருடைய வாக்கு துதிக்கிறேன்.
பின்னாடி வா. பின்னாடி வாடா.
அல்லேலூயா. ஆண்டவர் பலத்த கிருபை கொடுத்ததற்காக கர்த்தரை நான் துதிக்கிறேன். வாசிங்க, கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். என்னுடைய சாட்சிக்கு போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கர்த்தருடைய சில வார்த்தையை கொடுத்துட்டு இன்னைக்கு வாசிங்க. யோவான் பதினாலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை ஒருவர் வாசிங்க, சத்தமாய் வாசிங்க. பதினாலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிங்க.
நீங்கள் என் நாமத்தினாலே
நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ நான் அதை
எதை கேட்பீர்களோ குமாரனின் குமாரனின் பிதா மகிமைப்படும்
குமாரனில் பிதா மகிமைப்படும்படி அதை செய்வேன்.
அதை செய்வேன்.
எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
ஒண்ணுதான் ஆயிடுச்சு.
நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படி நான் அதை உங்களுக்கு செய்வேன் என்று கர்த்தர் சொல்றார்.
செய்வேன். ஆமென்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குமாரனில் பிதா மகிமைப்பட ஏன் செய்யறாரா? ஏன் குமாரனை கர்த்தர் கனப்படுத்துறாரா? பிதா என்ன செய்ய சொன்னாரோ அதை சரியாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து செய்து முடித்தார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துகிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக தம்முடைய ஜீவனையே கொடுத்தார். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எனக்கு அறியாது, எனக்கு தெரியாது. எங்க அப்பா அம்மாவும் கர்த்தராகிய இயேசு பத்தி எனக்கு சொல்லிக் கொடுக்கல. எனக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பத்தி எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு தெரிய வந்த பிறகு நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தெரிந்து கொண்டதிலே அவர் உலகத்தில் இருக்கிற யாவருக்காகவும் எனக்காகவும் ஜீவனை கொடுக்கத்தக்க அன்புள்ள தேவன். இப்படி சொல்லும் பொழுது உங்களுக்கு கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தணும் தோணுது. கை வலிக்குதா? உயிரை கொடுத்து அன்பு கூறப்பட்ட ஒரு அன்புள்ள தேவன் கர்த்தராகிய இயேசு. அவருடைய அன்பை பாராட்டி எழுத கொடுத்த இனி ஒரு பாடல், உயிரே உயிரே எந்த உயிரானிரே, தினமும் தினமும் எந்த நினைவானிரே, உயிரே உயிரே எந்த உயிரானிரே தினமும் தினமும் என்ன நினைவானிரே, என்னை தேடி வந்து தேற்றின தென்றல் நான் தேடும் போது இன்பமானது. என்னை தேடி வந்து தேற்றின தென்றல் நான் தேடும் போது இன்பமானது. அது மாறாதது, என்னை மறவாதது. அது மாறாதது, என்னை மறவாதது. உயிரே உயிரே இந்த உயிரானிரே, தினமும் தினமும் இந்த நினைவானிரே. உயிரே உயிரே இந்த உயிரானிரே, தினமும் தினமும் இந்த நினைவானிரே. ஓடும் ஆற்றிற்கு அணை போடலாம், தேவ அன்பிற்கு அணை இல்லையே. ஓடும் ஆற்றிற்கு அணை போடலாம், தேவ அன்பிற்கு அணை இல்லையே. அது குறையாதது, என்றும் நிறைவானது. அது குறையாதது, என்றும் நிறைவானது. உயிரே உயிரே இந்த உயிரானிரே, தினமோ தினமோ என்ன நினைவானிரே. நல்ல கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? அவர் சொல்றாரு அன்பு. என்ன சொல்றாரு?
அன்பு.
அன்பு சொல்றாரு. குமாரனில் பிதா மகிமைப்படும்படி, பிதாவில் குமாரன் மகிமைப்படும்படி நம்ம அவருடைய நாமத்தினால எதை கேட்கிறோமோ அதை அவர் நமக்கு செய்கிறார்.
தருவார்.
அப்போ அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துற நமக்கு அவர் நாமம் மகிமைப்படும்படி அனைத்தையும் செய்ய அவர் வல்லவர்.
ஆமென்.
இன்னும் எப்படி ஒரு அன்போட சொல்றார் பாருங்க. உபாகமம் ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல சொல்றாரு, உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதிப்பேன்.
உனக்கு ஆசீர்வதிப்பேன்.
கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க.
ஆமென்.
ஆண்டவராகிய தேவன் ஆசீர்வதிக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே சொல்லல. உன் மேல எனக்கு அன்பு இருக்கு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆண்டவருடைய கரத்துல ஆசீர்வாதம் எல்லாம் லேசான காரியம். அவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கறதெல்லாம் அவருக்கு உண்மையா இருக்கணும். அவருடைய நன்மையை பெற்றுக்கொண்ட நாம் நன்றி உள்ளவர்களா இருக்கணும். எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்?
நன்றி உள்ளவர்களா.
நன்றி உள்ளவங்களா இருக்கணும்.
எத்தனை குஷ்டரோகி சுகமாகறாங்க? பத்து குஷ்டரோகி. அதுல எத்தனை பேர் நன்றி சொல்றாங்க? ஒருத்தர் மட்டும். மீதி ஒன்பது பேர் நன்றி சொல்லல. மீண்டும் அவங்களுக்கு என்ன ஆச்சு சொல்லுங்களேன்? மீண்டும் அவங்களுக்கு என்ன ஆச்சு? யாராவது ஒருத்தர் சத்தமா சொல்லுங்க. மீண்டும் அவங்களுக்கு அந்த குஷ்டரோகம் வந்தது. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. நான் உங்களுக்கு சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். கர்த்தருக்கு நன்றியா இருக்கிற வரலையும் நம்மை விட்டு போன பிரச்சனை, நமக்குள்ள விடுதலையான பிரச்சனை வராது. நன்றி அற்றவர்களாய் மாறுவோமானால் நான் சொல்லவும் கூடாது. மாதத்தின் முதல் நாள் நீங்க எதிர்பார்க்கறதெல்லாம் ஆசீர்வாதமான வார்த்தை ஊழியக்காரருடைய வாயில, சாபமானது ஒன்று வரக்கூடாதுன்னு தான். அல்லேலூயா. ஆனால் ஆண்டவராகிய தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
ஆமென். ஆமென்.
அவர் இஸ்ரவேலரை ஆசீர்வதிப்பதே பிரியம்னு சொல்றார்.
பிரியம்.
எண்ணாகமம் இருபத்தி நான்கு முதலாம் வசனத்துல சொல்றார், ஆசீர்வாதம்லாம் என் மகனே என் மகளே எனக்கு பெரிய விஷயம் இல்லை, என் ஜனமாகிய இஸ்ரவேலே, உங்களை குறித்து கர்த்தர் சொல்றார், என் ஜனமாகிய இஸ்ரவேலே, இஸ்ரவேலரை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம்.
எனக்கு பிரியம்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த பத்தாம் மாதம் முதலாம் நாள் இந்த பெங்களூர் பட்டணத்துல கூடி இருக்கிற உங்களை கர்த்தர் சொல்றார், ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம்.
ஆமென்.
ஒரு விசுவாசத்தோட கை தட்டு வரலாமா? இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். யாக்கோபே உன் கூடாரங்கள், இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்கள் எவ்வளவு அருமையானது. யாக்கோபே உன் கூடாரங்கள், இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்கள் எவ்வளவு அருமையானது. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அல்லேலூயா. இரண்டாவதாக ஒரு ஆசீர்வாதத்தின் வார்த்தையை பார்த்து நான் செய்தி நேரத்தை முடிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எத்தனை பேருக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதம் வேணும்னு விரும்புறீங்க?
ஆமென்.
ஏன்னா கர்த்தருடைய ஆசீர்வாதம் அதோட கூட என்ன கூட்டாது? உண்மையான விஷயம், நான் ருசித்த விஷயம். என் என் மாம்சத்துல பலன் அடைந்து என் மாம்சத்துல போராடி முயற்சித்த ஆசீர்வாதத்துக்கு எல்லாம் குறைவு வந்தது.
அதுக்கப்புறம் என் மாம்சத்தோட போராடி ஆசீர்வாதம் பெறதை விட்டுட்டு கர்த்தருடைய சமூகத்துல ஜெபத்தோட போராடி கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றேன் பாருங்க. அதோட கூட வேதனையை கூட்டாதபடிக்கு நான் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி கர்த்தர் கிருபை செய்தார்.
ஆமென்.
நீங்களும் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி கர்த்தர் கிருபை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாரா? வாசிக்க கேட்போம். அல்லேலூயா. வாசிங்க ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது இருபத்தி ஐந்து.
தகப்பனுடைய தேவனாலே அப்படி ஆயிற்று.
உன் தகப்பனுடைய தேவனாலே அப்படி ஆயிற்று,
அவர் உனக்கு துணையாய் இருப்பார்.
அவர் உனக்கு துணையா இருப்பார், சர்வ வல்லவராலே அப்படி ஆகும்.
சர்வ வல்லவராலே அப்படி ஆயிற்று.
என்ன ஆகுமா? சத்தமா வாசிங்க, டைம் ஆகுது.
அவர் உயர வான
அவர் உங்களுக்காக உயர வானத்திலிருந்து உண்டாகும் ஆசீர்வாதம் ஆனாலும் உண்டாக செய்வார்.
கீழே ஆழ.
பூமியின் கீழே ஆழத்திலிருந்து உண்டாக வேண்டிய ஆசீர்வாதம் ஆனாலும் உங்களுக்கு உண்டாக செய்வார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க.
ஆமென்.
உயரத்திலிருந்து உங்களுக்கு உண்டாக்கி வரணும்னாலும் இறங்கி வரணும்னாலும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு இறக்கி கொடுப்பார். பூமியின் ஆழத்திலிருந்து உண்டாகணும்னாலும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் உங்களுக்கு உண்டாக்கி கொடுப்பார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்ற நீங்கள் பாக்கியவான்கள்.
ஆமென்.
இந்த கர்த்தருடைய வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு விசை கண்களை மூடி. மகா இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்டபடியே தேவ ஜனங்களே, இந்த பத்தாம் மாதம் முதலாம் நாளிலே இங்கே கூடியிருக்கிற அநேக தேவ மனிதர்களையும் குடும்பங்களையும் சபையாரையும் சபையின் குடும்பங்களையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்து எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் ஊழியத்தையும் நீர் ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்துக்கு மகிமையா இருக்க எங்களுக்கு கிருபையை தாரும். உம்மை நாங்கள் விசுவாசிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சரி, நம்ம சாட்சி நேரத்துக்கு போக போறோம். ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை ஒருவர் வாசிங்க.